ஜெய் ஸ்ரீராம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சாலை விபத்துகளும் இயற்கை சீற்றங்களும் உடல் உபாதையான நோய்களும் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய பிரசன்ன மார்க்கத்தில் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கடுமையான பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படும். ஆகையால் சாலையில் செல்லக்கூடிய இரு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், கவனமாக செல்ல வேண்டும். இந்த நவம்பர் டிசம்பர் அவ்வளவு விசேஷமான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியது இல்லை. ரொம்ப கவனமாக பயணிக்கணும். ஏன்னா அந்த காலகட்டங்களில் உடல் உபாதைகள் சிறுவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான விரைய செலவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் பாதிப்பு அதிகமாக ஏற்படும். நம்மளுடைய பிரசன்ன மார்க்கத்தில் காட்டக்கூடியது ஐந்து வயதிற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் அதிகமாக வரக்கூடிய அந்த காலகட்டம் நவம்பர் டிசம்பர் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் நீங்கள் வந்து தண்ணீரை சூடு பண்ணி குடிங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. ஏன்னா தண்ணீரில் தான் அதிகமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களில் குழந்தைகளை கூட்டிகிட்டு போனாலும் சரி, நீங்களும் சரி, ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா அந்த நவம்பர் டிசம்பர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய பிரசன்ன மார்க்கத்தில் பார்க்கும்போது தமிழகத்தில் அதிகமான உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஜெய் ஸ்ரீராம்.